நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதா. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். தூபபீடத்திலிருந்து எழும்புகிற புகையானது ஜெபத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஜெபத்தை நாம் தியானித்து வருகிறோம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும் என்கிற வாக்கியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல். சோதனை என்பது என்ன? அது வலியுள்ளது, வேதனை உள்ளது, அது கஷ்டம், நமக்கு வருகிற பாடுகள், அது நம்மை சோதிக்க வருகிறது, டெஸ்ட் பண்ணுவதற்காக வருகிறது. சரி, இந்த சோதனை என்றால் என்ன, அதை நாம் எப்படி ஜெயிப்பது போன்ற காரியங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். மனித வாழ்க்கையில் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்த ஒரு காரியம், பிறப்பிலேயே குழந்தையாய் பிறக்கும் போதே பாவ சுபாவங்கள் நமக்குள் இருக்கிறது என்று நாம் உணர்ந்திருக்கிறோம். நம் முற்பிதாக்களாகிய ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததினால் அவர்களுடைய இரத்தத்தின் வழியாக அவர்களுடைய டிஎன்ஏவிலிருந்து வருகிற நாமும் அவர்களின் சுபாவத்தை தரித்திருப்பதினால் அந்த பாவ சுபாவம் நமக்குள்ளும் இருக்கிறது. இந்த பாவ சுபாவத்தினால் பாவம் என்பது இச்சிப்பது, இச்சைக்கு முன்பான ஒரு நிலை. சோதனை என்பது என்ன? இச்சை என்பது என்ன? பரிசுத்தம் இல்லாத ஆசைகள் என்று சொல்லலாம். அளவுக்கு, அதாவது தகுதி இல்லாத ஆசை. ஆசை என்றால் என்ன? நம்முடைய தகுதிக்கு ஏற்ற நமக்கு உரிமையுள்ள ஒரு பொருள் மீதோ ஒரு விஷயங்கள் மீதோ நாம் ஆசைப்படுவது ஆசை என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அப்படி அந்த எல்லை மீறாத தகுதியுடைய விருப்பங்களை நாம் ஆசை என்று சொல்லலாம். இச்சை என்பது நம் தகுதிக்கு மீறியது, நமக்கு உரிமை இல்லாதது, நம் தகுதிக்கு ஏற்றதல்ல என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் அல்லாமல் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் விரோதமாய் இருப்பது இச்சை. எல்லை மீறிய ஆசைகள், எல்லையை மீறி இருக்க வேண்டும், அளவுக்கு அதிகமானது, தகுதியற்றது, அப்படிப்பட்ட காரியங்களை இச்சை என்று சொல்லுகிறோம். இதை உதாரணத்திற்கு ஒரு சிறு பொருளை வைத்து சொல்லலாம். ஒரு சாக்லேட் நமக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் அதை நாம் கடையில் காசு கொடுத்து வாங்கி அதை சாப்பிடுகிறோம். அதை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வருவது ஆசை. அதற்குரிய விலையை நாம் கொடுத்து அதை வாங்கி சாப்பிடுகிறோம். அது ஆசை, அது நியாயமானது. ஆனால் அதே ஒரு சாக்லேட், ஆனால் அதை நாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட விரும்பாமல் அந்த கடையில் சென்று திருடி சாப்பிட நினைக்கிறோம். அப்பொழுது அது பாவமாகிறது. எப்படி எனில் அதே சாக்லேட் தான், அதே விருப்பம் தான், ஆனால் அதற்குரிய விலையை கொடுக்க நமக்கு விருப்பம் இல்லை. அது அடுத்தவர் பொருளாக இருக்க அவரை காயப்படுத்தி அவருடைய பொருளை அபகரித்து நமக்கு உரிமை இல்லாத நிலையில் அதை எடுத்து நாம் சாப்பிட நினைக்கிறோம். அதனால் அது பாவமாகிறது. அது திருடு என்ற பாவத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. திருடக்கூடாது, களவு செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளைக்கு விரோதமான செயலாய் இருக்கிறது. அதனால் அது பாவம். ஒரே சாக்லேட் தான், ஒரே மனிதன் தான், அவனுடைய விருப்பம்தான். ஆனால் எப்படி அது பாவமாகிறது, இச்சையாக இருக்கிறது என்றும் அதே விஷயம் ஆசையாக இருக்கிறது என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். நீதியின்படி நாம் நினைக்கிற ஆசைகள் பரிசுத்தமானவைகள், அவைகள் ஆசைகள் தான். நீதியற்ற ஆசைகள் இச்சையாகிறது. அதனால் எந்த காரியத்தை செய்தாலும், எதை குறித்து நாம் பேசினாலும், நாம் எதை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நம் மனதின் நினைவுகள் எல்லாம் இச்சை இல்லாததாக இருக்க வேண்டும். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது 14, 15 வசனங்களில், இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று. சரி, இப்படிப்பட்ட இச்சை, நீதியற்ற ஆசைதான் இச்சை என்று கற்றுக்கொண்டோம். இந்த இச்சையை நாம் எப்படி மேற்கொள்வது, அதன் விளைவு என்ன? அதை நாம் அப்படியே வைத்திருந்தால், நம் இருதயத்தில் இருந்தால் அது என்ன செய்யும்? நமக்கு தகுதி இல்லாத பொருள் மேல் ஆசைப்படும், நமக்கு தகுதி இல்லாத விஷயங்களை செய்ய தோணும், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்ய தோன்றும். அப்படியானால் கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறவில்லை என்று பொருளாகிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை என்று பொருளாகிறது. இச்சை கொண்ட மனம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாது, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும், அவருடைய கோபத்தை சம்பாதிக்கும். அவருடைய அன்பை நாம் இழந்து போகிறோம் என்றால் அவருடைய கோபத்தை சம்பாதிக்கிறோம் என்று பொருள். அப்படி நாம் செய்யும் போது அது நமக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வரும். கர்த்தரின் கோபத்திற்கு ஆளானால் நம்மளுடைய நிலை என்ன? நாம் யோசித்து பார்ப்போம். அவர் கண்டிப்பாக நீதியின் சூரியனாய் சுட்டெரிப்பார். இது தேவையானதா? நமக்கு தேவையில்லை. ஆதலால் இச்சையை ஒழிக்க பழகுவோம். இன்னொன்று, இந்த இச்சை எப்படி நம்மை பாவியாக்குகிறது? இந்த இச்சை தான் நமக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறது. இதற்கு ஆதாரமாக வேதத்தில் பல காரியங்களை சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிறிய காரியங்களை நாம் பார்ப்போம். அதாவது வனாந்திர பயணத்தில் இஸ்ரவேலர்கள் இச்சித்தார்கள். இச்சை என்பது கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை என்று இரண்டு வகையாக சொல்லலாம். கண்களின் இச்சைக்கு நாம் எடுத்துக்கொண்டால் அது கண்களின் இச்சையில் தொடங்கி மாம்சத்தின் இச்சையில் முடிகிறது. சிம்சோனின் சரித்திரத்தை பார்த்தால் அங்கு சிம்சோன் ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு வந்து தன் தகப்பனாரிடத்திலும் தாயிடத்திலும் சொல்லுவார், அவள் என் கண்களுக்கு பிரியமானவள், அவளே எனக்கு மனைவியாக வேண்டும் என்று கேட்பார். ஒரு பெலிஸ்த பெண்ணை பார்த்து. அதற்கு அவருடைய தாயார் கேட்பார், ஏனப்பா நம்முடைய ஜனத்தில் நம்முடைய இனத்தாரிடத்தில் ஒரு பெண்ணை எடுத்துக்கொள்ளலாமே, அந்த பெண்ணிடம் ஏன் செல்ல வேண்டும் என்று கேட்பார். அதற்கு அவள் என் கண்களுக்கு பிரியமானவள் என்று சொன்னார். அதுதான் கண்களின் இச்சை, வெளிப்படையாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் விளைவு மாம்சத்தின் இச்சையில் வந்து முடிந்தது. அந்த பெண்ணை தான் திருமணம் செய்வேன் என்று போனார், பெற்றோரை அழைத்து கொண்டு. பின்பு அந்த பெலிஸ்தர்களால் படாத பாடுபட்டு கடைசியில் மரணத்தை தழுவினார் சிம்சோன். அவருடைய சரித்திரம் நமக்கு தெரியும். ஒரு பெண்ணினால் வீழ்ந்த ஒரு மனிதன். ஆயினும் கர்த்தருடைய கிருபையை பெற்ற அவர் மனம் திரும்பிய பின்பு கடைசியில் அவர் கண்கள் இழந்தவரானார். கண்கள் இரண்டும் குருடாக்கப்பட்டு சுமார் ஒரு வருடத்திற்கும் மேலாக அவர் கண்கள் இல்லாமல், கண் பார்வை இல்லாமல் குருடாராக அந்த ஜனங்களின் மத்தியில், அந்த கொடுமைக்காரர்களின் மத்தியில் மாட்டிக்கொண்டு சித்திரவதை அனுபவித்தார். அவருடைய மரணமும் பயங்கரமானதாய் இருந்தது. இப்படி கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்து தன் வாழ்க்கையை படாத அவஸ்தைப்பட்டு நிம்மதியற்றதாக்கி தம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இழந்து கஷ்டப்பட்ட சிம்சோனின் சரித்திரம் படித்திருக்கிறோம். அடுத்தது தாவீது ராஜா. அவரும் முதலில் பத்சேபாளிடத்தில் கண்களின் இச்சையில் விழுந்தார், மாம்சத்தின் இச்சையை செய்தார், பின்பாக கொலையும் செய்தார், உரியாவை கொன்றெடுத்தார். அந்த நீதிமானை கொன்றதினால் அவருடைய வாழ்க்கையின் முடிவு என்ன? தாவீது ராஜா கர்த்தருக்கு பிரியமான மனுஷன். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதனையும் இந்த இச்சை என்பது மிகப்பெரிய நியாய தீர்ப்பை கொண்டு வருவதாக தாவீது ராஜாவுக்கு இருந்தது. அவர் என்ன செய்தார்? பத்சேபாளை நோக்கி பார்த்தார். அதன் விளைவாக பாவம் செய்தார். உரியாவை கொன்றார் பத்சேபாளுக்காக. அதனால் தாவீது ராஜா தன் வாழ்க்கையில் தன்னுடைய 4 பிள்ளைகளை இழந்தார். தாமாரும் பத்சேபாளுக்கு இவர் என்ன செய்தாரோ அதே போல தாமாருக்கும் நடந்தது. தாவீதையாவின் மகளுக்கு நடந்தது. மிகப்பெரிய கொடுமையை அனுபவித்தார் அந்த மகள். அது மட்டுமல்ல, உரியாவை கொன்ற பாவத்திற்கு அவர் காலம் முழுவதும், தாவீது ராஜா வாழும் காலம் முழுவதும் பட்டயம் அவரை விட்டு நீங்கவில்லை. யுத்தங்களும் போராட்டங்களும் இருந்து கொண்டே இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் யுத்தம் இல்லாமல் சமாதான காலம் இல்லை. இப்படியாக கர்த்தர் கொடுத்த நியாய தீர்ப்பை அவர் சுமந்தார். இறுதியில் அவர் நீதிமானாக மாற்றப்பட்டு இச்சையை வெறுத்து 2 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்தில் அபிஷாகை அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர் மரணத்திற்கு முன்பாக முழுமையாக மனம் திரும்பின ஒரு பரிசுத்தவானாக மாறி கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் சேர்ந்தார். அவரை தவறானவர்களாகவே சித்தரித்துக் கொண்டிருக்க கூடாது. அவர் இள வயதில் செய்த, அவர் வாலிப வயதில் செய்த தவறுகளை நாம் கவனித்து பார்ப்பது நமக்கு பாடமாக அமையவே கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அதை எழுதி கொடுத்திருக்கிறார், அவர்களை குற்றப்படுத்துவதற்கு அல்ல. அதனால் தாவீது என்றாலே ஒரு குற்றவாளியாக பார்க்க கூடாது. அவர் செய்த பாவங்கள் அவருக்கு எப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பை கொண்டு வந்தது, நாமும் அப்படி செய்து நியாயத்தீர்ப்பை பெற்றுவிடக் கூடாது என்பதற்கு அவர்கள் எல்லாரும் பாடமாக தங்கள் வாழ்க்கையே கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தாவீது ராஜா பரிசுத்தவான் தான், பரிசுத்தமாக்கப்பட்டுதான் அவர் நித்திய ஜீவனுக்குள் சென்றிருக்கிறார். நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரும் போது அவரை நாம் பார்க்கலாம். இப்படியாக கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்த இரண்டு பரிசுத்தவான்களை பார்க்கிறோம்.
சிம்சோனும் ரட்சிக்கப்பட்டு.
நித்திய ஜீவனுக்குள் போனவர் தான். ஏனெனில் கடைசியாக பரிசுத்த ஆவியானவரை அவர் கேட்கும் போது சிம்சோனின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். கடைசியாக அவர் மரணம் அடையும் போது மனம் திரும்பினவராக தான் மரணம் அடைந்திருக்கிறார். அதனால் அவரையும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் பார்க்கலாம் என்று விசுவாசத்தோடு இருப்போம். இப்படியாக பாவம் என்பது, இச்சை என்பது பாவியாக்கி நியாய தீர்ப்பை சுமக்க வைத்து வாழ்க்கையை வேதனையுள்ளதாக மாற்றுகிறது. அதனால் இந்த இச்சை என்ற நிலையிலேயே அதை தூக்கி எறிந்து விட வேண்டும். வேத வசனங்களை தியானிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும் கர்த்தரை தேடும் போதும் நாம் மறுரூபம் அடைந்து விடுவோம். இந்த இச்சை நம்மை விட்டு போய்விடும். இச்சை என்ற நிலையிலேயே நாம் அதை இழந்து விட்டால், அதை தூக்கி எறிந்து விட்டால் நமக்கு மிகவும் நல்லது. சரி, இந்த இச்சையை தூக்கி எறியாவிட்டால் என்னவாகும்? இந்த இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். இதில் முக்கியமான காரியம் என்னவென்றால், இச்சை கர்ப்பம் தரித்து என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் நம் இருதயத்தில் இச்சை இருக்கிறது என்றால் பொல்லாத சாத்தான் வந்து அந்த இச்சையோடு கலந்து அந்த இச்சையை பயன்படுத்தி அவன் பாவம் செய்ய வைப்பான். தாவீது ராஜாவுக்கும் அப்படியே நடந்தது, சிம்சோனுக்கும் அப்படியே நடந்தது. நன்றாக கவனித்து பார்க்கலாம். மனதில் இருக்கிற இச்சையை வைத்துதான் சாத்தான் நம்மை சோதிப்பான். அவன் நம்மை பாவம் செய்ய தூண்டுவான். முதலில் நாம் இச்சையே இல்லாமல் இருந்து விட்டால் அவனால் ஒன்றுமே நம்மை செய்ய முடியாது. அவன் கவனித்துக் கொண்டே இருப்பான். நேற்று நம்மிடத்தில் இச்சை இல்லை என்றால் இன்று இருக்கிறதா என்று ஆராய்வான். தினமும் அவன் ஆராய்ந்து தேடிக்கொண்டே இருப்பான். இப்படிதான் ஏவாளம்மா ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது அந்த பழத்தை பார்த்து இச்சித்திருக்கிறார்கள். அதை வைத்துதான் அவன் பயன்படுத்தி அந்த பழத்தை சாப்பிட வைத்தான். அதே போலதான் நாமும் எந்த இச்சை மனதில் வைத்திருக்கிறோமோ கவனமாய் யோசித்து புரிந்து கொண்டால் தெரியும் நம் மனதில் என்ன இச்சை, அதாவது தகுதியில்லாத ஆசை நாம் எதின் மேல் வைத்திருக்கிறோமோ, பாவமான ஆசை எதுவோ அது நம் இருதயத்தில் எது இருக்கிறதோ அதை குறித்த பாவம் நம்மை வந்து வாசற்படியில் தட்டும். அப்பொழுது நாம் அதற்குள் விழுந்து விடுவோம். அதாவது வாலிப பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியத்தில் சுலபமாக ஏமாந்து விடுவார்கள். அதாவது அவர்களுக்குள் இச்சை இருக்கும், ஆசை இருக்கும். ஒரு நல்ல திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த இச்சை இருக்கும். அப்படி இருக்கும் போது அதை பயன்படுத்தி பொல்லாத மனிதன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னொருவன் வந்து இன்னொருத்தி வந்து ஆசையாக பேசும்போது அவன் இருதயத்தில் சுத்தமான அன்பு இருக்காது, அவன் இருதயத்தில் இருக்காது. ஆனால் அவர்கள் வந்து நல்லவர்கள் போல நடிக்கும் போது ஏமாந்து இவர்கள் விழுந்து விடுவார்கள். இப்படியாக அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நரகமாய்விடும். இது பெற்றோர்கள் செய்து வைக்கிற திருமணங்களிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதனால் பெற்றோர்களாய் இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக மிக மிக கவனமாக கர்த்தருடைய வார்த்தையின்படியே தங்கள் வாழ்க்கையை முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து நாம எடுக்கிற எந்த முடிவும் சரியானதாக இருக்காது. வாழ்க்கையில் எல்லா காரியத்தையுமே கர்த்தரை கேட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது நமக்கு அது மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். இந்த காரியத்தை குறித்து நாம் கவனிப்போம். இச்சை என்பது மிக மிக தவறானது. அந்த இச்சையோடு அந்த இச்சையை மனதில் இருப்பதை எடுத்து பயன்படுத்தி நம்மை பாவம் செய்ய வைப்பதே சாத்தானின் வேலையாக இருக்கிறது. நாம் என்ன பார்க்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை அவன் கவனித்துக் கொண்டே இருப்பான். நம் மனதில் உள்ள இச்சையை பயன்படுத்துவான். அதற்கேற்ற காரியங்களை கொண்டு வந்து காட்டுவான். கண்களின் இச்சையோடு ஒருத்தர் இருந்தால் அந்த கண்களின் இச்சைக்கேற்ற சில பொருள்களை காட்டுவான். அதை பார்த்து மயங்கி அதிலேயே மூழ்கி விடுவோம். உலக காரியங்களில் எதில் அதிகமாய் நாம் நாட்டம் வைக்கிறோமோ அப்பொழுது அதற்கு அடிமையாகிறோம் என்று பொருள். ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தரிடத்தில் காத்திருந்து செய்கிற காரியங்கள் மட்டுமே வெற்றியுள்ளதாக மாறும். இந்த இச்சை எப்படி பாவமாகிறது? அது கர்ப்பம் தரித்து பாவமாகிறது. சாத்தானின் செயலால் அது பாவமாகிறது என்று பார்த்தோம். பாவம் எப்படி மரணத்தை கொண்டு வரும் என்பதை குறித்தும், இந்த சோதனைகளிலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதை குறித்தும் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.